நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி மஹிந்திராவில் BOLERO தாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம்.
மாச கடைசிங்கிறனால ஆஃபர் விலைக்கு
ரஃப் அண்ட் டப்பா யூஸ் பண்றதுக்கு ஒரு வண்டி தேடுறீங்களா? கண்டிப்பா குயிக்கா அந்த வண்டியை வந்து நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
பாடி எல்லாமே எந்த ஒரு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. அப்படியே எடுத்து வச்சு ஓட்டலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி மஹிந்திராவில் BOLERO தாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு டாப் மாடல் வண்டி பத்தி தான் பார்க்க போறோம். கலர் எஸ்பெஷலி கெத்தா இருக்கு. ஜே ப்ரௌன் கலரு, அதாவது சாக்லேட் ப்ரௌன் கலர்ல இருக்கு. வண்டி லுக் அந்த மாதிரி இருக்கு. ஒரு இடத்துல கொண்டு விட்டோம்னா அப்படி எல்லாருமே திரும்பி அவங்க அந்த மாதிரி வந்து சூப்பரா இருக்கு. அதுவும் பொலேரோனா சொல்லண்டாம், நிறைய BOLERO இது வரைக்கும் வந்து எடுத்து கொடுத்த நம்ம jeya maruthi autoconsulting ஷோரூம்ல தான் வந்திருக்கு. அண்ணாட்ட இந்த வண்டியோட டீட்டெயிலை பத்தி அப்படியே கேட்கலாம், சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. 2011 மாடல், 2 ஓனர் வண்டி. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர் ஆகட்டும், பாடி எல்லாமே எந்த ஒரு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. அப்படியே எடுத்து வச்சு ஓட்டலாம். எந்த ஒரு சர்வீஸுமே பண்ணணும் அவசியம் இல்லை. ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. நம்மளோட ஷாப் எங்கே இருக்குன்னா தென்காசி டு திருநெல்வேலி போகிற ரோட்டில் பாவூர்ச்சத்திரம் கீழ்ப்புறம் தினசரி காய்கறி மார்க்கெட், காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் இருக்குது. அதுக்கடுத்து கீழ்ப்புறம் அமைஞ்சிருக்கு. இந்த வண்டியை பற்றி ஒன் பை ஒன்னாக பார்ப்போம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. BOLERO உங்ககிட்ட அப்டேட்ல இருக்கு. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்த வண்டி இன்னைக்கு BOLERO வந்திருக்கு. அதுவும் வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரேட் ரொம்ப ரீசனபிளா சொன்னாங்க. ஸோ வண்டி வேணும்னா குயிக்கா கால் பண்ணிக்கோங்க. உங்க நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மஹிந்திரா பொலேரோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறோம். வண்டி அதாவது சும்மா கம்பீரமா நிக்கி. வண்டி வேணும்னா கண்டிப்பா குயிக்கா கால் பண்ணுங்க. அந்த அளவுக்கு லுக் வைஸ் செம்மையா இருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க. வண்டியினுடைய மாடல் பாத்தீங்கன்னா 2011, நம்பர் ஆஃப் ஓனர் 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரஃப் அண்ட் டப்பா யூஸ் பண்றதுக்கு ஒரு வண்டி தேடுறீங்களா? கண்டிப்பா குயிக்கா அந்த வண்டியை வந்து நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 50% அபோவ் வந்திருக்கு. வண்டியில சொல்ல போனா ஏசி பக்கா கூலிங். நம்ம தான் டிரைவ் பண்ணிட்டு வந்தோம். சஸ்பென்சர்ல இருந்து உள்ள இன்டீரியர்ல அதே மாதிரி அந்த ஆடியோ சிஸ்டமா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த ஏசி போட்டு பார்த்தோம். ஏசி அவ்வளோ சில்னஸ் கண்டிஷன் வந்து இருந்துங்க. இது எல்லாமே நம்ம பின்னாடி பார்க்கலாம், அப்படியே வாங்க. இந்த சைடு லுக் எல்லாமே லைவா வந்து பாருங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power windows, 4 விண்டோஸுமே power Windows வந்துடும். உள்ள அப்படியே அந்த டேஷ்போர்டோட அமைப்பெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைவா வந்து பாருங்க. மேல பாத்தீங்க அப்படின்னா டாப்ல ஒரு டிவியும் வந்து கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவா வந்து பாருங்க.
பேக் சைடு வாங்க. Back side seat covers reference பாருங்க. வண்டி வந்து இப்போதான் வந்திருக்கு. ரீசெண்டாக வர்றையுமே அப்டேட் எடுக்க கூப்பிட்டாங்க, உடனே வந்துட்டோம். ஸோ இமீடியட்டாக வந்து கான்டெக்ட் பண்ணுங்க. வண்டி நல்லா உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு. அப்படி லைவாக பாருங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே வந்து அடிச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸை அண்ணாட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 2011 நம்பர் ஆஃப் ஓனர், ரெண்டே ஓனர் தான் கண்டிஷனில் இருக்குன்னு இருக்காப்ல. ரேட்டு முடிஞ்ச அளவுக்கு பேசி உங்களுக்காக ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி கொடுக்குறேன். ஸோ என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி அண்ணாட்ட கேட்கலாம். அண்ணா இப்போ பேசின கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரேட் ரீசனபிளாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். இந்த மந்த் எண்டில் எடுக்கிறோம் முக்கியமாக.
ஆமாம், இன்னைக்கு தேதி 27ஆம் தேதி. அண்ணா எப்படியும் வீடியோ ரெடி பண்ணி போடறதுக்கு ஒரு நாள் ஆயிரும்.
கண்டிப்பாக
28ஆம் தேதி 29ஆம் தேதிக்குள்ள தான் போட்டு சேர்ப்பாங்க. மாத கடைசிங்கிறனால ஆஃபர் விலைக்கு 3,90,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்கலாம்.
3,90,000 ரூபா
90,000 ரூபா. நீங்கள் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். இவ்வளோ தெளிவாக எந்த ஒரு ரெஸ்ட்டும் கிடையாது, எந்த ஒரு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. நல்லா குவாலிட்டியாக இருக்குது வண்டி. 3,90,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 to 3 லட்ச ரூபா வரை ஃபினான்ஸும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸே வாங்கிக்கலாம்.
ஃபைனான்ஸும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ நேரில் வாங்க, ஒரு சூப்பரான பட்ஜெட் அப்படின்னு நினைக்கிறேன். இதையும் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. நேரில் வந்து பாருங்க, வண்டியை பார்த்தா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும். நிறைய பேர் மார்க்கெட்டில் 4.5 லட்ச ரூபா 4.25 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு டேரெக்டாக இங்கே jeya maruthi autoconsulting வருவாங்க. இவங்க ரேட் என்றைக்குமே ரீசனபிளாக தான் இருக்கும். ஸோ அது இங்கே வண்டி வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இவங்ககிட்ட வண்டி வந்து ஒன்ஸ் நம்ம போட்ட வண்டி எதுவுமே ரிப்பீட் எதுவுமே ஆகாது. மேக்ஸிமம் வந்து சோல்ட் அவுட் ஆயிரும்.
சோல்ட் அவுட் மட்டும்தான். வண்டி உங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற வண்டி, ஒரு நண்பனாக இருக்கும்.
கண்டிப்பாக
நல்ல ஒரு நண்பனாக இருக்கும் அந்த வண்டி.
கண்டிப்பா இந்த வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணிக்கோங்க. உங்க நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.